வணக்கம். கோவை சம்பவத்தில் இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை நான்கு மணி நேரம் என்ன செய்தது காவல்துறை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தற்பொழுது தமிழக அரசை நோக்கியும் காவல்துறையை நோக்கியும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். சம்பவ இடத்தில் நின்று கொண்டே நான்கரை மணி நேரம் மாணவியை கண்டுபிடிக்க வக்கில்லாமல் போனதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். சம்பவ இடத்தில் இருந்தது சிறிய சுவரா பெரிய சுவரா? நூறு பேர் கொண்ட படை அங்கு சென்று ஏன் தேடவில்லை? காவல்துறை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளக்கம் அளிக்க வேண்டும். ஒரு பெண்ணை சம்பவ இடத்தில் தேடி கண்டுபிடிக்க காவல்துறைக்கு துப்பில்லை என்று ஒப்புதல் வாக்குமூலம் மூலம் அளிக்கிறதா திமுக அரசு என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். குறிப்பாக அவர் அளித்திருக்கக்கூடிய அந்த எக்ஸ் தள பதிவில் கோவை கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கு பற்றிய விவரம் கோவை காவல் ஆணையர் சரவண சுந்தர் ஞாயிற்றுக்கிழமை இரவு பதினொன்று இருபது மணிக்கு காவல்துறைக்கு மாணவியின் நண்பர் தொடர்பு கொண்டு உதவி கோரியதாகவும் பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கு சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் மதியம் மறுநாள் அதிகாலை நான்கு மணிக்கு தான் மாணவியை கண்டதாகவும் அதுவும் அந்த மாணவிக்கு தானாக வந்து சேர்ந்ததாகவும் தெரிவித்திருக்கிறார். இரவு பதினொன்று முப்பத்தி ஐந்து மணி முதல் அதிகாலை நான்கு மணி வரை நான்கு மணி நேரம் இருபத்தி ஐந்து நிமிடம் என்ன செய்து கொண்டிருந்தது காவல்துறை என்பதை தற்பொழுது எழுந்துள்ள கேள்வி. குற்றவாளிகளை பிடித்து விட்டதாக தம்பட்டம் அடித்துக் கொள்ளும் பொம்மை முதல்வர் மு க ஸ்டாலின் தனது காவல்துறையை சம்பவ இடத்தில் நின்று கொண்டே நான்கு நான்கரை மணி நேரம் பாதிக்கப்பட்ட மாணவியை கண்டுபிடிக்க வக்கில்லாமல் போனதற்கு வெட்கி தலைகுனிய வேண்டும். நூறு போலீசார் இணைந்து பெரிய தேடுதல் வேட்டை நடத்தியதாக காவல் ஆணையர் சொல்கிறார். நான்கரை மணி நேரம் நூறு போலீசார் சம்பவ இடத்திற்கு பாதிக்கப்பட்ட மாணவியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்பது அதிர்ச்சியாக இருக்கிறது. காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியாத இடத்திற்கு மாணவி எப்படி சென்றார் என்ற செய்தியாளர் கேள்விக்கு சிறிய சுவர் ஒன்று இருந்தது, அதை தாண்டி சென்றதால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற காவல் ஆணையர் சில நிமிடங்களில் மிகப்பெரிய சுவர் இருந்தது, அதை தாண்டி சென்று அந்த மாணவி இருந்தார் என தனது கருத்தை மாற்றினார். அங்கு இருந்தது சிறிய சுவரா பெரிய சுவரா, ஏன் அதை தாண்டி காவல்துறை அதுவும் நூறு பேர் கொண்ட படை சென்று தேடவில்லை? இருள் சூழ்ந்த தனிமையான இடம் என்பதால் பாதிக்கப்பட்ட மாணவியை கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற விளக்கத்தை அளிக்கவே திமுக அரசின் காவல்துறை கூச்சப்பட வேண்டும். நள்ளிரவில் ஒரு பெண்ணை சம்பவ இடத்தில் தேடி கண்டுபிடிக்க திமுக அரசின் காவல்துறைக்கு துப்பில்லை என்ற ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்கிறதா திமுக அரசும்? ஏனென்றால் in case you have forgotten, காவல்துறை உங்களது கட்டுப்பாட்டில் தான் உள்ளதா என்று ஏற்றளவில் இருக்கிறதா என்றும் கேள்வி எழாமல் இல்லை என்றும் ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகளை தற்போது எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோவை கல்லூரி மாணவி விஷயத்தில் வைத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காவல்துறை தரப்பில் என்ன பதிலளிக்கப் போகிறார்கள் என்பதனை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.